தேர்வில் முதல் மதிப்பெண் பெற்ற விடுதியில் இருக்கும் மகன் அல்லது மகளுக்கு தந்தை எழுதும் வாழ்த்து மடல். இடம் உசிலம்பட்டி, பத்து ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. அன்பு மகள் மாலதிக்கு, இங்கு வீட்டில் அனைவரும் நலம். உன் நலம் அறிய ஆவல். உன் பள்ளி ஆசிரியர் மூலம் நீ தேர்வில் முதல் மதிப்பெண் பெற்றதை நாங்கள் அறிந்தோம். வீட்டில் அனைவரும் உன் வெற்றிக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். இன்று உன் அபாரமான சாதனையால் என் இதயம் பெருமிதத்தாலும் மகிழ்ச்சியாலும் நிரம்பி வழிகிறது. உன் கடின உழைப்பு, அர்ப்பணிப்பு மற்றும் விடாமுயற்சி ஆகியவை பலனளித்துள்ளன. மாலதி, உன் திறனை நான் எப்போதும் நம்புகிறேன். உன்னால் உன் வருங்கால கனவுகளை நிஜமாக்க முடியும் என்பதை நிரூபித்துள்ளாய். நம் வாழ்க்கையில் பல வாய்ப்புகள் நிறைந்துள்ளது. அதனை பயன்படுத்தி இதுபோல் தொடர்ந்து நீ வெற்றி பெற வேண்டும் என்று நான் வாழ்த்துகிறேன். இப்படிக்கு உன் அன்பு அப்பா குமரன். உரைமேல் முகவரி: பெறுநர் கு. மாலதி, பத்தாம் வகுப்பு, வி. வி. பள்ளி விடுதி, மதுரை மூன்று.